வணக்கம் மக்களே. பெருஞ்சீரகம் முளைக்க போட்டு, இந்த முளைக்க போட்டில் தானாக முளைச்சி வந்து அதிலேருந்து நாங்கள் ரெண்டு கொப்பு வெட்டி எடுத்தோம் பாருங்கள். அடுத்ததும் கொம்புகள் காய தொடங்கியாச்சு. பற்றியெல்லாம் மூணு கொம்பு, மூணு கொம்பு இல்லை, எல்லா கொம்பும் காய தொடங்கியாச்சு. ஆனால் இது கொஞ்சம் கூட காஞ்சதுக்கு பிறகு வெட்டி எடுக்கிறதா இப்போவுமே வெட்டி எடுக்கிறதா, வெயிலில் நின்று நல்லா கரிஞ்சி தாயிருமா எப்படின்னு பார்க்க. பற்றியெல்லாம் எல்லா கொம்பும் காய தொடங்கியாச்சு பார்த்துருங்க. தெரியுதுங்களா? எப்படி இன்றைக்கி மூணாவது கொம்பு வெட்டுவோமா? இது ஒன்று. இன்றைக்கி மூணு கொம்பு வெட்டுவோம் பாருங்க. இது ஒரு கொம்பு, இது ஒரு கொம்பு, இது ஒரு கொம்பு. இன்னைக்கு மூணு கொம்பு அறுவடை பண்ணியிருக்கோம். இது மூன்றாவது நாள். எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெருஞ்சீரகம் மூணாவது கொம்பு அறுவடை, மூணாவது நாளாட்டு மூணு கொம்பு அறுவடை பண்ணியிருக்கோம். வணக்கம்.